எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையில் என்று பரிவோடு மகிழ்ந்தால் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை பத்தொம்போது அஞ்சு சாரி பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டரை மணி முதல் ஒன்றரை மணி வரை. மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. இன்றைய திதி நவமி திதி காலை ஒன்பது மணி மேல். நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். யோகம் சௌபாகிய நாம யோகம். கரணம் கவளவ கரணம் காலை ஒன்பது மணி வரை, பின்பு தைத்துளை கரணம். சந்திராஷ்டமம் மக நட்சத்திரம். சிம்ம ராசி மக நட்சத்திரத்துக்கு இன்று சந்திராஷ்டமம். கிரக நிலவரம்: மேச ராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் குரு பகவான். சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான். கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். மீன ராசியில் சந்திர பகவான். ஸோ இன்னைக்கு வந்து ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்துக்கு வந்து பார்க்க போகிறோம். ஸோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து இந்த ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலை எண்கள் வந்து உங்கள் மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இந்த மூல நட்சத்திரம் அன்னைக்கு சகல பாவங்களும் போகிறது. இப்போ கரண்ட்ல போன ஜென்மத்தில் பண்ணதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஓகேங்களா? அனுச நட்சத்திரம் அன்னைக்கு லட்சுமி நரசிம்ம வழிபாடுங்கிறத சொல்லியிருக்கிறோம். ஸோ இந்த ஜென்மத்தில் நம்ம வந்து பாவங்கள் செஞ்சிருப்போம், நம்மளை அறிஞ்சும் அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்சிருப்போம், ஓகேங்களா? அந்த பாவத்தை போக்குறதுக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து பாபநாசத்துல இருக்க அகஸ்தியர் கோயிலை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இந்த மூல நட்சத்திரம் அன்னைக்கு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சகல பாவங்களும் போக்கப்படும், ஓகேங்களா? போன ஜென்மத்துக்கு அனுச நட்சத்திரம், இந்த ஜென்மத்துல பண்றதுக்கு வந்து மூல நட்சத்திரம் அன்னைக்கு பிடிச்சுக்கணும். பாபநாசத்துல இருக்கிற அகத்தியர் கோயிலுக்கு போயிட்டு வரணும் ஒண்ணு. அதே மாதிரி இந்த நாள்ல வந்து குரு உபதேசம் வாங்குறது ரொம்ப சிறப்பானது. தீர்த்த யாத்திரை பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நட்சத்திரம் வந்து இந்த மூல நட்சத்திரம். யாகம் வளர்க்கறதுக்கு அற்புதமான நட்சத்திரம். ஆலயத்து திருப்பணி செய்யறது, கோயில் கட்டுறதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் ஆரம்பிக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து இந்த மூல நட்சத்திரம், ஓகேங்களா?
ஸோ இந்த இதை வந்து டைரியில் நோட் பண்ணி வச்சுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான விசேஷமான தகவல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடுகள் முறைகள்லாம் சின்ன சின்ன டிப்ஸாக கொடுத்துருக்கோம். நோட்ஸ் எடுத்து வச்சுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயன்பெறும். ஏன்னா அதில் வந்து குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி வர்றது, நீட்டில் பாஸ் ஆகிறதுக்கு, இந்த மாதிரி நிறைய நிறைய டிப்ஸ் வந்து அதில் கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஒன்பது, ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ரெண்டு, மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ எட்டு, கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் வந்து ஐம்பத்தி ரெண்டு, சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் வந்து அறுபத்தி நாலு, கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ஒன்று, விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் வந்து எண்பத்தி ஏழு, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ரெண்டு, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி அஞ்சு, கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி ஒன்பது, மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ ஆறு. இந்த சிவப்பு கலர் மார்க்கர்ல வந்து எழுதுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.